சோ ஆளுங்கட்சியுடைய தலையீடு இதுல இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். உள்ள மற்ற கைதி உதைக்கிறதுனால இவன் தான் ஏவி விட்டு இருக்கான் ஜெயில் சூப்பரண்டுன்னு சொல்லி, அதனாலதான் உதைப்பான் உள்ள. அப்படி இவர்களே ஏவி விட்டு வார்டனை விட்டு அடிக்க விட்டுட்டு கோர்ட்ல வந்து சொல்றாங்க சக கைதிகள் அடிச்சாங்க, நாங்க அடிக்கல. எவ்வளவு ஏமாத்து வேலை பாருங்க. இவங்க கையில எல்லாம் ஆட்சி போறது, மனசாட்சி உள்ளவங்க கையில ஆட்சி போகணும். உள்ள ஆளை வச்சு அடிக்கிறவன் கையில எல்லாம் ஆட்சிக்கு போனா நாடு எப்படி உருப்படும்? எல்லா இதுலையும் இப்படி தானே பண்ணுவாங்க. அதனால இவ்வளவு கேவலமான விஷயத்தை செஞ்சுட்டு கோர்ட்ல தைரியமா வந்து சொன்னா நாங்க பொறுப்புல அடி வாங்கினா மற்ற கைதி அடிச்சு போட்டான். அது நீதிமன்றமும் ஒன்றும் பதில் சொல்லலை. அந்த இதை வந்துகிட்டு ஹேபியஸ் கார்பஸ் மனுவை விசாரிக்கிறாங்க. ஹேபியஸ் கார்பஸ் மனுன்னா ஆட்கொணர்வு மனு, ஆளை வச்சுக்கிட்டே கேஸை போடுறது ஆட்கொணர்வு மனு. ஆள் எங்க இருக்கான்னு தெரியல தான் போடணும். இந்த வேடிக்கை செந்தில் பாலாஜி கேஸ்ல இந்த ஆட்கொணர்வு மனுவை 1.5 மாசம் விசாரிச்சாங்க. கடைசி வரை பதில் சொல்ல ஹைகோர்ட் ஆட்கொணர்வு மனு கொண்டு வரலாமான்னு. கடைசி சுப்ரீம் கோர்ட் தான் பதில் சொன்னாங்க. என்னடா பைத்தியமா இருக்கீங்க, ஆட்கொணர்வு மனு எப்படி வரும்? இந்த விஷயத்தை சொன்னது சுப்ரீம் கோர்ட். ஹைகோர்ட்ல வாய கடைசி வரை திறக்கல. இன்னைக்கு ஆட்கொணர்வு மனு வந்திருக்கு, இது செல்லுமா செல்லாதா எதையுமே சொல்லல. கேஸ் நடந்துகிட்டு இருக்கு ஹைகோர்ட். சவுக்கு சங்கரை வேற சிறைக்கு மாத்தணுங்கிறாங்க, அதை பரிசீலியுங்கள், அதோட முடிஞ்சு போச்சு. அரசாங்க வக்கீல் சொல்றாரு உள்ள மற்ற கைதிகள் அடிச்சாங்க, அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைன்னு. அதுக்கு நீதிமன்றம் கண்டிக்க வேணாமா? என்ன அப்படி சொல்ற அரசாங்க வக்கீல், நீ என்ன இப்படி பேசுற? கேட்கணும்ல நாக்கப்படுங்கிற மாதிரி. ஒரு கைதி வந்து ஒரு இதுக்குள்ள இருக்கான் அப்படின்னா ஜெயிலுக்குள்ள அவனை மற்ற கைதிகள் அடிச்சா பொறுப்பு யாரு? ஜெயில் சூப்பரண்ட சஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்ல வேணாம். அடிச்சவங்களுக்கு வந்து நாங்க பொறுப்பு இல்லைன்னு எப்படி ஒரு சட்டம் தெரியாம பேசுற? கேட்டிருக்காங்க. என் வழக்கிலேயே சுந்தர் இவர் கேட்டாரு, ஜஸ்டிஸ் சுந்தரம் என் வழக்குல அரசாங்க வரை பார்த்து குமரேசன் ஒரு ஆள் இப்ப இதுல இருக்காப்புல, அவரை கேட்டாரு, எழுதவா நீ வக்கீலுக்கு அரசு வக்கீலுக்கே லாயக்கு இல்லைன்னு எழுதவான்னு கேட்டாரு. இன்னைக்கு 2009 சுதந்திரம் என்னுடைய ஆன்டிசிபேட்டரி பெயில் இதுல என் மேல கொலை கேஸ் போடணும்னு சொன்னதுக்கு கொலை கேஸ் போடுவீங்களா? உங்களுக்கு சட்டமே தெரியல, you are unfit to be an advocate, record பண்ணுவான்னு கேட்டேன். அது மாதிரி இல்லை கேட்டு இருக்கணும். இன்னைக்கு இந்த அரசு அவங்களை பார்த்து ஹைகோர்ட் ஜட்ஜுங்க you are unfit to be an அட்வொகேட்னு கேட்டு இருக்கணும்ல. அப்படி வந்து கதை சொல்றாங்க. என்னன்னா அடிச்சது அவன் அடிச்சு விட்டான் அப்படின்னு இவ்வளவு கேவலமா விஷயம் நடந்துருக்கு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஆளுங்கட்சியுடைய தலையீடு இருக்கு, அதனாலதான் உள்ள ஆளை வச்சு அடிக்கிறான், கைதிகளை வச்சு. அப்படித்தான் தாக்கப்பட்டிருக்காரு. இந்த ஆளுங்கட்சியோட தலையீடு இருக்குங்கிறதுக்கு இன்னொரு மிகப்பெரிய உதாரணம் என்ன தெரியுமா? பொம்பளைகள்லாம் விளக்கமாரோட வந்திருக்காங்க. முதல்ல இங்க தேனியிலிருந்து வரும்போது கோயம்புத்தூருக்கு செருப்போட வந்தாங்க. இப்ப மதுரைக்கு வந்தா விளக்கமாறு. ஸோ பாலிமர் நியூஸ்ல போய் அதை பேட்டி எடுக்கிறான் அந்த பொம்பளை கிட்ட. எதுக்கு வந்தீங்கன்னா சிரிக்குது. 200 ரூபா கொடுத்தாங்க வந்தோன்னு சில பெண்கள் சொல்றாங்க.
இல்லண்ணே, யாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்? சவுக்கு சங்கர் யாரு?
அவங்க கூப்பிட்டாங்க.
கையில விளக்கமாறுலாம் வச்சிருக்கீங்களா? அதான் எதுக்கு?
எனக்கு தெரியாது, கூப்பிட்டாங்க, நான் வாங்கி வச்சிருக்கேன்.
அதுக்காக நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம்.
யார் பேசுனா?
அப்ப தூண்டி விடுவது யார்? 200 ரூபா கொடுத்தது யாரு? போலீஸ்காரன் கொடுப்பானா? போலீஸ் அதிகாரி கொடுப்பானா? தூண்டி விடுவது யார்? அந்த பொம்பளைங்களுக்கு 200 ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்தது யார்? விளக்கமாறு அடிக்க சொன்னது யார்? அவங்களுக்கே தெரியல. அது சவுக்கு சங்கர் யாருன்னு தெரியல. அப்ப இதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய அரசியல் விளையாடுது. இந்த அரசியல் பின்னால் வரக்கூடிய அரசியல்ல பங்கு யாருக்கு இருக்க வாய்ப்பு இருக்குன்னா உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் தான். அவங்க தான் இதை தூண்டி விடுறது வாய்ப்பு இருக்கு. stalin இதில் தலையிட மாட்டார். அப்ப தூண்டி விடுவது இவங்க ரெண்டு பேர் தான். அதுல சபரீசனோட எம்மோ எனக்கு நல்லா தெரியும். மோடஸ் ஆப்பரண்டி. நாங்கள் காவல்துறையில் இருந்தவங்க. மோடஸ் ஆப்பரண்டி நான்லாம் பார்த்த உடனே எம்மோ வச்சு ஆளை கண்டுபிடிச்சோம். ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு பெரிய பெரிய ஆளுங்க சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஸ்பாட்டுக்கு போனோம்னா நாங்கள் சொல்றது 1% கூட ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியாது. கிரைமை பற்றி பேச சொல்லுங்க. நான் இருந்தல 18 வருஷம் 20 வருஷம் ஆச்சு. நான் வந்து ஒவ்வொரு கிரிமினலுடைய மோடஸ் ஆப்பரண்டி எப்படி இருக்கும், எந்த கிரைம்ல எப்படி வரும், புஸ்தகமே எழுதியிருக்கேன். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரி புஸ்தகம் எழுதி சொல்லுங்க. காரணம், ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்குமே இருக்காது, கள அனுபவம் யாருக்குமே இருக்காது. அதனால அந்த மாதிரி இந்த மோடஸ் ஆப்பரண்டியில பார்த்தீங்கன்னா சபரீசன், இந்த சபரீசன் இன்னொரு மோடஸ் ஆப்பரண்டி என்னன்னா, ஒரு வழக்கு போடுவாங்க, கரெக்டா 60 நாள் கழிச்சு இன்னொரு வழக்கு போட்டு ஒரு வருஷத்துக்கு வெளியில வராம பண்ணுவாங்க. சிவசங்கர் பாபாவை சபரீசன் தான் அதுல பின்னாடி இருந்து பண்ணாரு. இதே மாதிரி 10 மாசத்துக்கு கேஸை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப அப்படிதான் முதல்ல தேனியில ஒரு கேஸை போட்டாங்க, கஞ்சா கேஸ். அதை வந்து கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல உமன் எஸ்ஐ அவங்ககிட்ட இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து சென்னைக்கு கூட்டிட்டு வர்றாங்க. இங்கே கம்ப்ளைண்ட், கீழம்பாக்கம் ரெக்கார்டுங்களை சிஎம்டி ரெக்கார்டுங்களை மோசடி பண்ணாருன்னு கொண்டு வராங்க. அப்ப ஒரு குற்றவாளி தப்பு பண்றான்னா மேற்கொண்டு மேற்கொண்டு கேஸ் போடுறாங்கன்னா அப்ப அரசியல்வாதி பின்னாடி இருக்காங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு திமுக அந்த அரசியல்வாதி சிவசங்கர் பாபாவுக்கு பண்ணது பின்னாடி இருந்து இவர் தான், சபரீசன் தான். அதே தான் இப்ப நடக்குது. அதனால சபரீசனுக்கு இதுல தொடர்பு இருக்கும், பின்னணியில இருந்து உங்களை கண்டிக்கிறதுல. ஏன்னா ஜி ஸ்கோரை பத்தி எல்லாம் அதிகம் பேசினார்ல, அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதனால நான் அந்த மற்றவங்க பேசுறதுக்கும் நான் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. stalin உக்கு சொல்லிடுறேன், மற்றவங்கெல்லாம் அரசியல் விமர்சகராக பேசுறாங்க, நான் ஒரு அரசியல் கட்சி சார்பில் பேசுறேன். என்னுடைய விமர்சனம் அரசியல் விமர்சனம். அதனால தான் நான் இவ்வளவு கருத்துக்களையும் ஆத்தென்டிகேட்டடாக நான் பதிவு பண்றேன், ஆதாரம். அதனால இப்ப அவருக்கு இவ்வளவு பெரிய அடி விழுந்திருக்கு, அதைத்தான் சொல்லிட்டேன். அவருடைய இது அணுகுமுறையில வந்து நான் நியாயப்படுத்த விரும்பல. அவர் அணுகுமுறையில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அவரை நடத்திய விதத்தை பற்றி தான் நாங்கள் இப்போ கருத்தை தெரிவிக்கிறோம். அதனால இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, மனித உரிமை ஆணையம் உதைச்சா மனித உரிமை ஆணையம் தானே கேட்பாங்க. சாதாரண விஷயத்தெல்லாம் எஸ்ஐ போய் எஸ்ஐ மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே நோட்டீஸ் அனுப்புவான், என்கொயரி பண்ணுவான். எங்கேயோ போனது ஸ்டேட் மனித உரிமை ஆணையம்.